பிற்கால சோழர்களின் நீர்ப்பாசனம். சோழர்கள் நீர்ப்பாசனத்திற்கு முக்கியத்துவம் வழங்கினர். சோழர்கள் எந்த அளவுக்கு நீர்ப்பாசனத்துக்கு முக்கியத்துவம் வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம இதில். கங்கை கொண்ட சோழபுரத்தில் முதலாம் ராஜேந்திர சோழனால் உருவாக்கப்பட்ட 16 மைல் நீளம் கொண்ட ஏரிக்கரை தடுப்பணை மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாகும் சோழர்களுடைய நீர்ப்பாசனத்திற்கு. அதாவது கங்கை கொண்ட சோழபுரத்தில் முதலாம் ராஜேந்திர சோழன் வந்து பார்த்தீங்கன்னா 16 மைல் நீளம் கொண்ட ஒரு ஏரிக்கரை தடுப்பணையை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காரு. இதுதான் பிற்கால சோழர்களுடைய நீர்ப்பாசனத்துக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அடுத்தது பாருங்க, காவிரியின் கழிமுக பகுதியில் குறுக்கும் நெடுக்குமாக மரபு சார்ந்த முறையில் நீரினை திசை மாற்றி விடுவதற்கான வடி வாய்க்கால்கள் அமைக்கப்பட்டிருந்தன. அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை பேஞ்சு ஒரு பள்ளத்தாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே நேராக போயிட்டே இருக்குது. ஆனால் அது அப்படியே போயிட்டே இருந்த போதுமா, அது வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு பயன்படணும். அப்போது ஒரு நாட்டை ஆளும் அரசன் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை மக்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொடுக்கணும். எப்படி மாற்றி கொடுத்துருக்காங்க? காவிரியின் கழிமுக பகுதியில் குறுக்கும் நெடுக்குமாக மரபு சார்ந்த முறையில் நீரினை திசை மாற்றி விடுற மாதிரி. அதாவது நீர் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்டு தேவையில்லாதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திசை மாற்றி விட்டுறணும். அந்த மாதிரி திசை மாற்றி விடுவதற்கான அந்த வழிவகைகளை வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு அந்த நாட்டுடைய அரசன் செஞ்சு கொடுக்கணும். அதை தாங்க செஞ்சு கொடுத்துருக்காங்க. என்ன செஞ்சு கொடுத்துருக்காங்க? வடி வாய்க்கால்களை வந்து பார்த்திங்கன்னா அமைக்கப்பட்டிருக்கு. என்ன இந்த வடி வாய்க்கால்கள் அப்படின்னா, தேவைப்படும் நீரை கொண்டு வருவது வாய்க்கால். அதாவது வாய்க்கால் வழியாக தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி வந்து கொண்டுகிட்டு வருது வாய்க்கால். தேவைக்கு அதிகமான நீரை வெளியேற்றுவது வடிகால். அதான் வடி வாய்க்கால்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. வாய்க்கால்னா என்னன்னா தேவைப்படும் நீரை, மக்களுக்கு தேவைப்படும் நீரை கொண்டு வருவது வாய்க்கால். தேவைக்கு அதிகமான நீரை வெளியேற்றுவது வடிகால். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வெள்ளாமை பண்ணுறாரு. வெள்ளாமை பண்ணி அந்த அளவுக்கு தான் அதுக்கு நீர் விடணும் அப்படின்னா அந்த அளவுக்கு தான் தண்ணி விடணும். அதை விட அதிகமாக விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த பயிர் வந்து பார்த்திங்கன்னா வீணாக போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா தேவைக்கு அதிகமான நீரை வந்து பார்த்திங்கன்னா அந்த வடிகால் மூலமாக வெளியேற்றிடுவாங்க. இதுக்கு தான் வாய்க்காலும் வடிகாலும் வந்து பார்த்திங்கன்னா உபயோகப்படுது. பொதுமக்கள் அனைவருக்கும் சொந்தமான வாய்க்கால் ஊர் வாய்க்கால் என அழைக்கப்பட்டது. அதாவது இப்போது இந்த ஊர் கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க, ஊர் பொது கிணறு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா யார் வேணால் தண்ணி முண்டுட்டு போகலாம், யாரும் கேட்க மாட்டாங்க. அதை விட்டுப்புட்டு பக்கத்து வீட்டில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டி வச்சுருக்காங்க. அந்த கிணத்துல போய் தண்ணி எடுத்தோம் அப்படின்னா, ஏன்னா அவர் வந்து அந்த வீட்டில் வேணும்னா அவர் சொந்த செலவில் வந்து பார்த்திங்கன்னா கிணறு வெட்டி வச்சுருப்பார் இல்லையா, அதை வந்து பார்த்திங்கன்னா கை வைக்கக்கூடாது. அப்போது ஊர் பொது கிணறுன்னு சொல்லுவாங்க, அங்கே யார் வேணால் வந்து பார்த்திங்கன்னா புழங்கிக்கலாம். அந்த மாதிரி தான் பொதுமக்கள் அனைவருக்கும் சொந்தமான வாய்க்கால் ஊர் வாய்க்கால் என அழைக்கப்பட்டது. அந்த ஊர் வாய்க்கால் வந்து பார்த்திங்கன்னா யார் வேணாலும் உபயோகப்படுத்திக்கலாம். அடுத்தது நாடு.
நாடு என்னும் நிர்வாக பிரிவின் மட்டத்தில் பயன்பட்ட வாய்க்கால்கள் நாடு வாய்க்கால்கள் என குறிப்பிடப்பட்டன. ஊருக்கு பயன்பட்ட வாய்க்கால் ஊர் வாய்க்கால் அப்படின்னா, நாடு இருக்கு இல்லையா, நாட்டுக்கு பயன்பட்ட வாய்க்கால் நாடு வாய்க்கால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருக்காங்க. நீர் விநியோகத்தில் சுற்றுமுறை நடைமுறையில் இருந்ததுன்னு சொல்றாங்க. என்ன இந்த சுற்றுமுறை? நீர் விநியோகம் அப்படின்னா என்ன? விநியோகம்னா என்ன? எல்லாத்துக்குமே கொடுக்கறது தான் விநியோகம் அப்படிங்கிறது. அப்போ நீர் விநியோகம்னா என்ன? இப்பத்தி முறைக்கு வருவோமே. இந்த கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தெருவுக்கு தெரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல தண்ணி பைப்பு, ஒரு உப்பு தண்ணி பைப்பு இருக்கும். தண்ணி முறை அப்படின்னு சொல்லி ஒரு இது கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல் 4 தெருவுக்கு இன்றைக்கி தண்ணி முறை, அடுத்த 4 தெருவுக்கு நாலாயிரம் தண்ணி முறை, அதுக்கு வந்து அதாவது அது ஷெட்யூல் பண்ணி இவங்களுக்கு இந்த தண்ணி முறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, தண்ணி முறை. அதை தான் சொல்கிறாங்க. விநியோகத்தில், நீர் விநியோகத்தில் சுற்றுமுறை நடைமுறையில் இருந்தது. இந்த மாதிரி தண்ணி முறைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த வாய்க்கால்லேருந்து நீர் விடுறாங்க இல்லைங்களா, அது வந்து சுற்றுமுறை நடைமுறையில் இருந்தது. இன்றைக்கி இவங்க வந்து அவங்களுடைய நிலத்துடைய பாசனத்துக்காக வந்து நீர் உபயோகப்படுத்திட்டாங்களா, அடுத்தது அவங்க முறை, அடுத்தது அவங்க முறை அப்படின்னு வரும். அப்படி இல்லாமல் இப்போ ஒரு நிலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒரு ஆள் வந்து அந்த நிலத்தை வச்சு பயிர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. கொஞ்ச நாள் ஆன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிலத்தை விற்கிறாரு. அப்போ கொஞ்சம் நிலத்தை விற்றப்ப என்ன ஆகும், அந்த நிலத்தை வாங்குறாங்க இல்லைங்களா, கொஞ்சம் நிலத்தை, அவங்களுக்கும் அந்த கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எடுக்கிறதுக்கு பங்கு இருக்குது அப்படின்னு அந்த பத்திரத்தில் பதிவு பண்ணிக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நிலத்தையே எழுதுவாங்க. சரி, இன்னும் கொஞ்ச நாள் போனோடனே அவர் இன்னும் கொஞ்சம் நிலத்தை விற்கிறார். இதே மாதிரி ஒரு 4-5 பேத்துக்கு நிலம் வித்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த 5 பேத்துக்குமே அந்த கிணறு வந்து பார்த்தீங்கன்னா பொது தான், 5 பேத்துக்குமே அந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கிற அந்த உரிமை இருக்குது அப்படி தான் அந்த பத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க, இவங்களே ஷெட்யூல் பண்ணிக்குவாங்க. திங்கக்கிழமை நான் எடுத்து விட்டுக்கிறேன், செவ்வாய்க்கிழமை நீ எடுத்து விட்டுக்கோ, புதன்கிழமை நீ எடுத்து விட்டுக்கோ, வியாழக்கிழமை நீ எடுத்து விட்டுக்கோ, வெள்ளிக்கிழமை நான் எடுத்து விட்டுக்கிறேன், சனி ஞாயிறு வந்து பார்த்தீங்கன்னா யாருமே எடுத்து விடக்கூடாது அப்படின்ற மாதிரியான முறைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இந்த மாதிரி அவங்களே பிரிச்சுக்கிறது தான் முறை. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக இருந்தது அப்படின்னா இந்த நீர் விநியோகத்தில் இந்த சுற்றுமுறை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறையில் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா பிற்கால சோழர்களுடைய நீர்ப்பாசனம்.